அன்பு வணக்கம். TNTET Tamil important கொஸ்டினாக பார்க்க போகிறோம். இதுலேருந்து கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரலன்னா எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கப்பா. புரிச்சா? முதல் பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்க்குறோம். ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி, கைனா உலகம், கோனா அரசன், சானா இறந்து போ. அடுத்து பாருங்க, சீனா இகழ்ச்சி, சோனா உயர்வு, சேனா மதில், தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா தெய்வம், தைனா தைத்தல், நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேனா அன்பு. அடுத்து பாருங்க, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல், மானா மரம், மீனா வான், மூனா மூப்பு. அடுத்து பாருங்க, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா முகத்தல், யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வவுனா கவர், நோனா நோய், தூணா ஊன். புரிச்சா? கண்டிப்பா சொல்றேன்.